நல்லது செய்யறதுக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது. நாங்கள் உங்கள் ஹெல்பிங் வந்ததுக்கு.
அதிக தமிழ் ராணுவம் வந்து வந்திருக்கிறாங்க. ஸோ ஓகே, அவர்களோட போயிருக்காங்க.
kilinochchi மாவட்ட மக்கள் சார்பாக நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
பொதுமக்கள் அவைக்காக என்னால் முடிஞ்ச ஒரு டீயும் ஒரு சோடிஸும் கொண்டு கொடுத்துட்டு கொடுங்கன்னு சொல்லி வருகிறேன்.
இந்திய இராணுவத்தினரும் வந்து இங்கு வருகை தந்து இதன்
ஒரு இரும்பு பதில் ஒரு நட்டை கலட்டுறாங்க. இவ்வளோ
எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல்ல இந்த பாலம் இதுவரையில துரிதகதியா முடிஞ்சிருக்கு.
வணக்கம் உறவுகளை, இப்போ பார்த்தோம் சொன்னால் நாங்கள் kandawalai பாலம் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு கொண்டிருக்கு. அங்கே தான் போய் கொண்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்டிஏ வாகனம் ஒன்று நின்று கொண்டிருக்குது வேலை செய்கிறதுக்கு. கிட்ட போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. முன்னுக்கு ஒரு இந்திய இராணுவ வீரர் ஒருத்தர் வந்து கொண்டிருக்கார். ஓகே, இப்போ நாங்கள் பால வேலை போடுறதுக்கான பெரிய பெரிய இரும்புகள்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு சார். அப்படி இதுலேயும் இதில் பலகை போடப்பட்டிருக்கு. இதில் பெரிய பெரிய கம்பிகள் நட்டுகள்லாம் போடப்பட்டிருக்கு. பாருங்கள், ஒவ்வொரு நட்டு இந்த சைஸ். இது இந்த யுத்தத்துக்கு கொண்டு போகிற ஆயுதமாகி இருக்குது, செல் ஆயுதமாகி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இது இந்திய இராணுவ வீரர் ஒருத்தர் தான் நிற்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவங்கள், இந்திய இராணுவ பொறியியலாளர் பொறியியலாளர்கள் வந்து நின்று கொண்டிருக்காங்க. அண்ணா வணக்கம். அண்ணா kandawalai பாலம் அன்றைக்கு இருந்த நிலைமைக்கு இன்றைக்கு இந்திய இராணுவம் இறங்கியிருக்கிறாங்க.
வணக்கம். வணக்கம்.
ஓகே, இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்குது?
இந்த பாலம் வந்து பழைய பாலத்தை கட்டி அப்புறப்படுத்திட்டு இந்திய இராணுவம் கொண்டு வந்திருக்க பாலம்.
ம் ஆஹா ம்
இந்த பாலத்தை உடனடியாக அவங்க ஒரு நாளில் போட்டு தரலாம்ன்றாங்க. இது கலெக்டரில் கொஞ்சம் சிரமமாக இருக்குது, கலட்டி கொண்டிருக்கிறார்கள்.
அடடே.
ஆர்ஆர் கண்ட்ராக்டர் வேலையும் அங்கே நடந்து கொண்டிருக்கு. ஆர்ஆர் கண்ட்ராக்டர் கிராங் மூலம் எங்களோட இன்ஜினியர் மாரும் இருக்கிறாங்க.
ம்
இந்தியன் இராணுவத்தில் பொறியாளர் இன்ஜினியர் மாரும் வந்திருக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே இந்த பாலத்தை பொறுத்தவரையில் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல்ல இந்த பாலம் இதுவரையில் துரிதகதியாக முடிஞ்சிருக்கு.
ஆ ஆ ஆ
ஆ அதுதான் ஒரு விஷயம். மற்றபடி எங்களுக்கு இப்படியான பாலம் மற்ற அங்கால தற்காலிக பாலம் இதுவரையில அந்த வெள்ளம் போய் கூடி உடைக்க இல்லை. இது ஏதோ ஓ இது ஏதோ கொங்கிரீட் சம்பந்தமாக அரிப்பு, இந்த மாதிரி வெள்ள வெள்ளங்கள் அதிகமான வெள்ளம், வெள்ளத்தால் உண்மையாக சேதங்கள் கூட இந்த பாலத்தால் உண்மையாக மக்கள் தான் சிரமப்படுகிறார்கள்.
அது என்ன
ஏனென்றால் இப்போ பாருங்க, வட்டக்கட்சியால் சுற்றி தான் போகணும். வட்டக்கட்சியால் சுற்றி போகக்கூடிய அது நிரந்தரமாக அந்த வீதியும் படு மோசமாக தான் இருக்குது. மண் ஒரு நானூறு ஒரு கிரவர்களை பறித்து அரசாங்க அதிபர் தன்னிச்சையான முடிவோடு அந்த பாதை நிதானமாக இருக்குது. ஆனால் அதுலேயும் மழைகள் இன்னும் மழை காலங்கள் வந்தால் அந்த பாதையில் பயணிக்கிறாது. இந்த பாதை திருத்தப்படும். நாங்கள் இப்போ இந்திய இராணுவத்திடம் கேட்ட போது அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு ஒரு நாள் காணும் என்று. ஒரு நாளில் இந்த பாதையை கொடுத்திருந்தா உண்மையாகவே எல்லாம் ஃபிட்டிங் எல்லாம் ஃபிட்டிங் அதில் பார்க்கலாம்.
எல்லாம் ஃபிட்டிங்ஸ் தானே என்ன? ஃபிட்டிங்ஸ் ம்
நீங்கள் அந்த அங்கே இறங்கி கொண்டு பார்க்குறீங்க, அந்த பாலங்கள் இறங்கி கொண்டு இருக்கு, எல்லாமே ஃபிட்டிங்.
ம் ம்
வாங்க அப்படியே பார்த்துட்டு போவோம்.
ம்
ஏதோ நல்லது நடக்கட்டும்.
ம்
எல்லாம் கட்டாயம் மக்கள் பாவம், எல்லாத்துலேயும் பாதிக்கப்படுறது மக்கள் தான்.
ம் ஆனால் நிறைய நாடுகள் உண்மையை சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க இல்லை?
நிறைய நாடுகள் சப்போர்ட் பண்ணுது. ஆனால் எம்மை பொறுத்தவரை வடமாகாணத்துக்கு வந்த நிதிகள் குறைவு.
வடமாகாணத்துக்கு வந்த ஆ
ஆனால் சில இடங்களில் உண்மையாகவே மக்களுக்கான பதிவு ஏற்றுக்கொள்ளப்பட இல்லை.
ம் இது என்ன செல் மைக் இருக்குது இந்த சைஸை அதுதான் நட்டு எப்படி செல் மைக் இருக்கு.
நேற்று செல்மா இல்லை, அது ஒரு நட்டு, அப்போ அது ஒரு நட்டு. அப்போ இது சம்மந்தமாக உண்மையாகவே நான் ஒரு வீடியோ போட்டேன்.
ம் ம்
ஜனாதிபதி சொல்வது உண்டு.
ம்
ஆனால் இங்கே மக்களுக்கான நிதியோ மக்களுக்கான நிவாரணப் பொருட்களோ உண்மையாகவே வந்து சேரவில்லை.
ம் ம் ஆஹா
அதுக்கு கோஆர்டினேட்டராக இங்கே ஆளுநர் அவர்கள் இருக்கிறார்கள், அமைச்சர்மார் இருக்கிறார்கள்.
ம்
கட்டாயம் kandawalai பகுதிக்கு இந்த ரோட்டு உடைந்தால் தான் வரையில் வந்தால் நான் நேராக கூடி கொண்டு போய் காட்டுவேன்.
ம் ம் ம்
எங்களுக்கு இதில் எந்த கட்சி சார்பாக இல்லை, மக்களுடைய அபிவிருத்திகளை யாரும் தடுக்கக்கூடாது.
ம்
ஆனால் பார்த்தா சேக்குலரில் எல்லா மக்களுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா காசு நிவாரணங்கள் கொடுக்கப்படுகின்றது. நான் நேற்று கூடிய ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் வாழ்கிற பிரதேசத்தில் போன ஒரு கிராமத்துக்கு அங்கு பதியப்பட்டிருக்கிறது எழுபத்தி ரெண்டு பேர் தான். மிகுதி ஆட்களுக்கு பதிய இல்லைன்னு மக்கள் மத்தியில் ஒரே விசனமாக இருக்குது. ஆனால் எல்லா வீடுகளுக்கும் தண்ணி போயிருக்கு, பாதிப்புகள் இருக்குது, கோழி செத்து இருக்குது, மாடு செத்து இருக்குது, ஆடு செத்து இருக்குது. ஆனால் ஒப்பது கேட்கிறார்கள், படம் இருக்கா, அதில் விவரம் இருக்காண்டு. உண்மையாகவே இந்த அனர்த்தத்தின் போது மின்சாரம் இல்லை, உண்மையாக போன்கள் சாட்சிகள் இல்லை, கவரேஜ் இல்லை. அந்த நேரத்தில் யாருமே செத்த மாட்டை படம் எடுத்துட்டு இருக்க மாட்டார்கள். வெட்டி தாக்கணும், இல்லாட்டி ஆற்றுக்கு தூக்கி போடணும். எத்தனையோ மாடுகள் அடித்து இருக்கிறது, எத்தனையோ மிருகங்கள் நடந்திருக்கிறது.
ம்
அந்த நஷ்ட ஈடுகள் மக்களுக்கு பூரணமாக கிடைக்கப்படவில்லை. உண்மையாகவே வயல் kilinochchi மாவட்டத்தை பொறுத்தவரையில் வயலை நம்பித்தான் இருக்கிறார். வயல்கள் எல்லாம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்
உண்மையாகவே வயல் செய்யும் நபர்களுக்கு உண்மையான ஒரு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும் இந்த அரசாங்கம்.
ம்
ஆகவே இதை கருத்து கொண்டது மக்கள் பணியை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். நன்றி.
சரி, ஓகே, நன்றி. indian army நின்று கொண்டிருக்கிறாங்க. அதில் வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய ஆர்மியுடன் முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பயணிகள்லாம் இப்படி நடந்து வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். என்னம்மா நடந்தா வரீங்களோ? ஆட
நான் தானே வரலாம்.
நீங்களே வீடியோ எடுத்து நாங்கள் என்னன்னு அப்படி முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் பால வேலை நடந்து கொண்டிருக்குது. ஸோ கிட்ட போய் பார்க்கலாம். பாலம் தற்போது பாலத்தை கலட்டி எடுக்கிறது தான் கஷ்டம். சிலிண்டர்லாம் வச்சுட்டாங்க. இப்போ தற்போதைக்கு நாங்கள் நடந்து போகக்கூடிய மாதிரி, அதாவது kandawalai பாலத்திலேருந்து புளியம்பக்கணம் பக்கம் நடந்து போகிறதுக்கு தற்காலிக பாதை ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளே ஒரு நடந்து போய் பார்க்கலாம். இது வயல் காணிக்குள்ளே தான் தற்காலிக ஒரு பாதை ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஓகே, இதுதான் அந்த பாதை. இங்கே பாருங்க, இங்கேருந்து பாலத்தை பார்க்கக்கூடியதாக இருக்குது. என்ன இந்த நிலவரத்தில் இது பக்கத்து பாலத்தை கண்ட்ராக்ட் எடுத்த அந்த நிறுவனத்தினுடைய கிராண்ட் தான் அந்த இடத்துல வந்து நிற்கிது. இது வழியால் அப்படியே போனோம்னா பாருங்க, வயல் காணி எல்லாமே நல்லாவே பாதிக்கப்பட்ட நிலைமையில இருக்குது. இப்போ இது வழியால் முல்லைத்தீவு போகிறவங்களுக்கான பாதை வந்து வட்டக்கட்சியோட ஒழுங்குபடுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் தண்ணி வழிஞ்சு போய் கொண்டிருக்கு பாருங்க. இது பக்கத்து பக்கத்தில் இருக்கிறவங்க தான் போகிற கஷ்டம். ஒரு அக்கா சைக்கிளில் வந்து கொண்டிருக்கேன். அந்த பாலத்தில் எந்த பிரச்சனை இல்லை. என்னன்னு அங்கே அது ஒரு பெரிய கிராண்ட் வந்து வேலை நடந்து கொண்டிருக்கு. ஒரு நாள் அந்த பாலம் போட்டு முடிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறாங்களாம். ஆனால் அந்த பாலத்தை கலட்டுறதுல தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. தற்போதைய நிலவரம் இப்படி தான் இருக்குது. இது புளியம்பக்கணை பக்கம் இருந்து பார்த்தா அந்த பாலத்தின் அமைப்பு இப்படி தான் இருக்குது. பாருங்க, இந்த இப்படி முடிஞ்சு போயிருக்குது. பார்த்தால் நீட்டாகவே போட்டு கொடுப்பாங்க தான் போல கிடக்கு. கொண்டு வந்திருக்க பொருள்லாம் வேறு லெவலில் இருக்குது. வெள்ளத்தால் அறியப்பட்ட விடம் பாருங்க எப்படி இருக்கு. வேலை நடந்து கொண்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இதை தூக்கி கொண்டு வராங்க எல்லாரும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பால வேலை நடந்து கொண்டிருக்கு, எல்லாரும் வேலை செய்து கொண்டிருக்காங்க. இதில் இருக்கிற இந்த பாலம் கட்டுறதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்க இந்த உபகரணங்கள்லாம் பார்த்தால் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. எல்லாம் சரி சரியான எண்ணிக்கையில் கொண்டு வந்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு போய் பார்க்கலாம் தான் முடியும். உள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வரோம். இனி இதுக்குள்ளே எப்படிலாம் போக முடியாது. எப்படி இருக்கு போட்டிருக்க இரும்புகள்லாம் பாருங்க, இந்த மாதிரி சைஸ். இதில் ஒரு பெரிய கப்பி, மூன்று சில்லு கப்பி. அண்ணன் வணக்கம் அண்ணன். இன்றைக்கு என்னென்ன வேலை நடந்து கொண்டிருக்குது?
வணக்கம். ஓ, இன்றைக்கு எங்களுக்கு பால வேலை. இன்றைக்கு நாங்கள் kilinochchi ஆர்டிஏ நாங்கள் இன்றைக்கு பாலத்துலேருந்து நாங்கள் இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களை லேபரெல்லாம் நிற்கிது, எங்களை இன்ஜினியர்மாரெல்லாம் நிற்கிது, கிரண்டரெல்லாம் தூக்கி கொண்டு பாலங்களை எப்படி இந்த கிழமைகளை நாங்கள் முடிச்சிடுவோம். சனங்கள் போக்குவரத்துக்கு
ஒரு நாளில் முடிச்சிடலாம் சொல்லி இந்தியன் ஆர்மி சொல்லதா சொல்லப்பட்டதாக சொல்லியிருந்தாங்க. சரி
அப்படி செஞ்சு பிடிக்க இயலாது. இது இது எப்படியும் ஒரு கிழமை எங்களுக்கு தேவைப்படும் இது செய்கிறதுக்கு. அந்த அளவில் நாங்கள் மக்களை இது போக்குவரத்துக்கு ஒழுங்குபடுத்திவிடுவோம். நன்றி.
ஓகே சரி. இப்போ இங்கே வேலை செய்கிற ஊழியர்கள்ட்ட கருத்துப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி ஒரு கிழமை ஆகும் என்று சொல்லியிருக்காங்க. சொல்லி பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது. ஓகே, இதுலேயும் ஒரு ஐயா நிற்கிறார். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த இதை பிடிச்சி கொண்டு வாங்க.
இப்போ என்னென்னு இப்போ எங்களுக்கு போக்குவரத்து சரியான தடையாக போய்விட்டது, ஒன்றுமே செய்ய இயலாது.
எங்கே இருக்கிறீங்க நீங்கள்?
kandawalai
kandawalai. கண்டாவளையிலேருந்து எங்கே போகிறதுக்கு உங்களுக்கு?
நான் இப்போ தருமபுரம் போகணும்.
தருமபுரம்.
ஆ தருமபுரம் முக்கிய அலுவலகம் போகணும். போட்டோ காப்பியை ஒரு ஐசி எல்லாம் போட்டோ காப்பி அடிக்கணும். அப்போ எங்களுக்கு பாதை பிரச்சனை, போக்குவரத்து ஒன்றும் செய்யலை.
தற்காலிகமாக இதில் சின்ன பாலம் ஒன்று போட்டிருக்கிறாங்க, அதில் போகக்கூடியதாக இருக்கும்.
ஆ போகக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஏதோ இலங்கை முழுக்க ஏற்பட்ட பெரிய அனர்த்தத்தில் இது ஒரு
வா. ஆனால் அதுவும் ஒரு சந்தேகக்குரியதான்.
அது ஆ அதில் ஏதோ வெடிப்புகள் எது இருக்கும்.
அந்த அந்த பாலம் அதுலேயும் ஒரு பக்கம் மூளை பக்கம் இங்கே அரிச்சிட்டான்னு சொல்கிறாங்க.
ஆ, இதுக்கு முதல் பாலமா?
அவங்கள பெரிய பாலம் வெளுக்கண்ணு அது அது மூளைக்கரையால் இந்த கரையால் அரிச்சிட்டானா அது ரெண்டா சரி, அது கூட இங்கே சரி, ஒரு பக்கம் ஈரானோட குளம் உடைச்ச மாதிரி சவனாக இருக்கும்.
ஓ வெளிக்கடை. ஓ அது கொஞ்சம் பெருசாக வித்தியாசம். ஓ அது உடைஞ்ச இப்போதைக்கு எல்லாம்
அதான் வேறு என்ன சொல்ல,
இப்போ வெள்ளம் இன்றைக்கு உங்க இதை பெரிய அளவில் பாதிப்பு.
பாதி பூங்கா சரியான கடுமோசம், வயலு எல்லாம் அழிஞ்சு அப்படி போய் ஓ வயலெல்லாம் அவ்வளோ எல்லாம் நிலைமை இந்த இப்படி கிடக்கு.
நீங்கள் வயல் வயல் விதைச்சிருக்கீங்க, என்ன என்ன நிலைமையில இருக்கு இப்போ?
ஆ ஆ இப்படி கிடக்கிறத என்ன செய்யறது?
அதுதான் என்ன அதுதான் என்ன.
கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லாம் கடனை வாங்கி வெட்டி கட்டி அதுக்குள்ளே போட்டு எல்லாம் சரி.
ம் ம் ம்
இனி எங்கே கடன் கட்டுறாங்க? லோன் இருந்தா ஒரு ஒரு பேங்க்கில் லோன் எடுத்தால் லோன்காரன் முடியும், நம்ம விட மாட்டோம். நம்ம அந்த மாதத்துக்கு கட்டி முடியணுன்றதான் பிரச்சனை. சரி,
சரி, நன்றி ஐயா. ஓகே, போயிட்டு வாங்க. சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி சார்.
அப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க பெரிய பலகைகள். என்ன என்ன பலகை என்று தெரியல, இதில் ஏதோ போட்டு கிடக்கு. ஆர்ஏசிஓ என்டர்பிரைசஸ். இது இலங்கையானா இந்தியானான்னு தெரியல. நிறைய பெரிய பெரிய பலகையெல்லாம் போட்டு கிடக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல ஒரு ஜேசிபியும் நிற்கிது. இதில் அப்படியே கீழே பார்த்தோம்னு சொன்னால் இந்த வயல், இந்த நில நிலவரத்தை இருக்கா பாருங்க எப்படி கிடக்குண்டு. அங்கால ஏதோ மண்ணெல்லாம் அரிப்பட்டு போய் பாருங்க இருக்குது வயல் எப்படி என்ன நிலைமையில இருக்குன்னு. அங்கே இப்படி இப்போ ஒரு பெரிய ஏரியாவே இப்படி தான் இருக்குது. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலத்தின் அந்த ஒரு இரும்பு பகுதியை கலட்டி கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இவ்வளோ பாருங்க, ஒரு இரும்பு பகுதியில் ஒரு நட்டை கலட்டுறாங்க இவ்வளவு.
கரெக்டாக இருக்காங்க. ஆனால் இதுக்குள்ள வராங்க.
சரி சரி, முதலாவது நாள் இதுக்குள்ளே தான் நடந்துருவாங்க. இதோட எட்டு வீடியோ போட்டாங்க. தற்போது வேலை இப்படிதான் நடந்து கொண்டிருக்குது. கலட்டப்பட்ட அந்த இரும்பு நீங்களும் தமிழா? அப்படியே ஆ
சரி, இது இது எடுக்க வேணாம். இது இது எடுத்துட்டீங்க இல்லையா?
சரி சரி சரி. பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான மோகன் வந்திருக்கார். ஆ வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். kandawalai பாலத்தில் வேலை நடந்து கொண்டிருக்குது.
ஓ
சொல்லுங்க, என்ன ஏற்பாடு, எவ்வளவு நாள் இது முடியும்?
உண்மையில இந்த பாதை எடுத்துக்கொண்டா உங்களை எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த முல்லைத்தீவையும் யாழ்ப்பாணத்தையும் இணைக்கிற ஒரு பாதையாக இருக்கு. அது அந்த வகையில நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு நாலஞ்சு நாளால் அந்த பாதை துண்டிக்கப்பட்டிருக்கு இந்த பாலம் முடிஞ்சதால. அப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதல்ல இந்திய இராணுவத்தினரும் வந்து இங்கே வருகை தந்து இதன் வேலைகள் அவதானிச்சு இந்த பாலம் அமைப்பு தொடர்பாக பொறியியலாளர்கள் india பக்கத்திலே இருந்து வந்தார்கள். அதன் வாயிலாக இன்று நான் நினைக்கின்றேன் இந்த பாலத்தை அகற்றும் பணி எமது ஆர்டி அல்லது வீதி அதிகார அபிவிருத்தி அதிகார சபைக்கு பொறுப்பாக இருந்துச்சு. அப்போ அந்த பணிகள் இன்னமும் நான் நினைக்கின்றேன் நடந்து கொண்டிருக்கு. மிக விரைவில் அதுகள் நடந்துட்டு பின்பு india அந்த உதவி கரங்கள் தங்களது கரங்கள் ஓட இந்த பாலத்தை மிக விரைவாக அவர்கள் கூறியதை போன்று அவர்களுக்கு ஒரு நாளில் கூட இதை செய்து முடிக்கலாம் என்று கூறினார்கள். ஆகவே இந்த பாலத்தின் பணிகள், இந்த பாலத்தை கட் கலட்டியதன் பின்பு மிக மிக விரைவாக அவர்கள் இதை அமைத்து கொடுப்பார்கள். மறுபுறம் நாங்கள் இந்த நேரத்திலே இந்திய அரசாங்கத்திற்கு அதே போன்று அந்த இந்திய தலைவர் உள்ளிட்ட மக்கள்கள் அனைவருக்குமே நாங்கள் இந்த நேரத்திலே நன்றி கூற வேண்டும். என்னென்றால் எமது நாட்டுக்கு இந்த அனர்த்தம் வந்த நாளிலிருந்து முதன் முதலாக வருகை தந்தவர்கள் இந்திய நாடு. அவங்க தெரியும், எமது அயல் நாடு என என்றும் எம்மோடு கைகோர்த்து நிற்பதைப் போல இந்த அனர்த்தத்தின் போதும் எம்முடன் கைகோர்த்து நிறைய உதவிகளை செய்து எமது இந்த நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வருவதற்காக மிகவும் அர்ப்பணிப்போடு செயல்பட்டார்கள். ஆகவே இந்த நேரத்திலே நாங்கள் நன்றி கூறவும் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
நன்றி நன்றி ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைக்கு kandawalai பாலம் செய்யறதுக்கு இந்தியாவிலேருந்து இராணுவம் இறக்கப்பட்டிருக்கார்கள்.
ஓ, இறக்கப்பட்டிருக்காங்க.
இதுல அதிக தமிழ் இராணுவம் வந்து வந்திருக்கிறாங்க. ஸோ ஓகே, அவர்களோட போயிட்டு காய்ச்சிட்டு இருந்த அனுபவத்தை சொல்லுங்க.
நாற்பது பேரும் தமிழ் தான் பேசுகிறாங்க. கதைச்சேன் கதைச்சேன் கதைக்க அவர் நல்ல மாதிரி கதைக்கிறாரு. இலங்கையில மக்கள் சரியா பாதிக்கப்பட்டிருக்காங்க, நல்லா செத்துருக்குறாங்களா. எட்டு மாவட்டத்தில் எட்டு பாலம் பொருத்த போறாங்களா. முதலாவது பாலம் இந்த பாலம் தான் பொருத்த போறாங்களா. பொருத்துனா ஒரே பாலம் தான், டபுள்ல கம்பி அடிப்பாங்களா. இங்கிருந்து போற வாகனம் உண்டு, அங்கிருந்து வார வாகனம் உண்டு, அச்சில் நடக்காதான். அப்போ இப்போ ஓடர் வந்தால் நைட்டோட நைட் பாலம் போட்டு முடிச்சிருவாங்களா. முடிச்சு நாளைக்கு போயிடுவாங்களா. நல்லா கதைக்கிறாரு, நல்லா கஷ்டப்பட்டு செய்யணுமா, எங்களை பற்றி அவர் கவலைப்படுறாரு. நானும் சண்டை தமிழ்நாட்டில் எங்கள் தேனியா தேனியான்னு சொன்னார்.
எங்கிருந்து எந்த தமிழ்நாட்டில் எந்த இடம்? theni.
ம் பாருங்க, இப்போ மூணு மணி ஆச்சு, இன்னும் சாப்பிட இல்லையா. அவங்க இப்போ ஓர்டர் எடுக்கிறதுக்கு நிற்கிறாங்களா. ஓர்டர் வந்துட்டா உடனே அதை ஃபிட் பண்ணிடுவாங்களாம். சாப்பாடு தங்களுக்கு முக்கியம் இல்லையா, இந்த பாதை போடணுமா. அப்போ நான் சொன்னேன், முல்லத்தீவு ஆஸ்பத்திரியிலேருந்து இதால் தான் பாதை வந்து தான் யாழ்ப்பாணம் போகணும் நோயாளிகள். அப்போ இதை முக்கியமாக போட்டு தரணும்னு சொன்னீங்க. அவர் சந்தோஷப்பட்டார். இன்னும் இதுவரை வந்து ஒரு ஆட்கள் வந்து இப்படி போட்டுத்தாங்கன்னு சொல்ல இல்லையா, நான் தான் இப்போ வந்து சொன்னேனா இப்படி சொல்லி சரியான சந்தோஷப்பட்டார். ஓ, சந்தோஷப்பட்டு நிற்கிறாரு, காட்சி இருக்கிறாரு. நாற்பது பேர் வந்தவங்களாம். இதுதான் முதல் பெஸ்ட் பாலமா. இது முடிச்சு தான் மற்றது ஏழு இடத்துக்கு போகணுமா. ஏழு மாவட்டத்தில் ஃபிட் பண்ண போகிறாங்க.
உண்மையிலே சந்தோஷமாகவும் பெருமையா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு, உண்மையாகவே பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, இருந்த மாதிரி இருக்கு.
ஏதோ ஒரு பழைய காலத்துல இருந்ததுக்கு
ம் சரி சரி, Okay okay.
சரி சரி, சந்தோஷம் ஐயா. Tea கொடுக்க வந்தீங்க யாருக்கு? வேலை செய்கிறவங்களுக்கா? நீங்களா செய்கிறீங்களா நேர நிறுவனமா? நீங்களே ஒழுங்குபடுத்திட்டு? இல்லை இல்லை இல்லை, சரி சரி, ஓகே ஓகே. வேலை செய்கிறவங்களுக்கு ஒழுங்குபடுத்திட்டு வரேன். நன்றி நன்றி. ஆ, இங்கே வாங்க. இங்கே இதில் தமிழில் தான் கதைக்கிறாங்க, தமிழில் கதைக்கிறாங்க, இதில் இருக்காங்க. ஓகே, இந்தியன் ஆர்மிக்கு டீ எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுடைய சொந்த செலவில் தான் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஓகே, வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
வணக்கம். kandawalai பால வேலை நடந்து கொண்டிருக்குது. இந்தியன் ஆர்மிக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துக்கு என்ன வந்தீங்க?
நான் வந்து இதில் வேலை செய்து கொண்டிருக்கிற பாலத்தில் வேலை செய்திருக்கின்ற இந்திய இராணுவம், எங்கட ஸ்ரீலங்கா இராணுவம், அதோட பொதுமக்கள் அவைக்காக நான் என்னால் முடிஞ்ச ஒரு டீயும் ஒரு சோடிஸும் கொண்டு வந்து கொடுத்துட்டு கொடுவோம்னு சொல்லி வந்து கதை கதைச்சவியல் அதை சாப்பிட்டு கொண்டிருக்கிறதால நிறைய கதைக்கலாம் போயிட்டு.
என்ன கதைச்சவங்களா? ஓகே ஓகே, சந்தோஷம் டீச்சர், சந்தோஷம்.
தூக்கி அடிக்க கொண்டிருக்கிறாங்க. வணக்கம் அண்ணன். வணக்கம். kandawalai பால வேலை நடந்து கொண்டிருக்குது.
வணக்கம்.
indian army வந்திருக்கிறாங்க. சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க
நாங்கள் அதை பார்வையிடுறதுக்காக தான் வந்திருக்கிறோம். என்னென்னு சொன்னால், இந்த எங்களோட அவசர தேவைக்காக ஒரு வல்லரசு நாடு எங்களோட இந்தியா அவசர தேவைக்காக இப்படி ஒரு மொபைல் பாலம் கொண்டு வச்சிருக்கிறாங்க. இந்த பாலத்தை வந்து எங்களோட தேவைக்கு, எங்களோட நாட்டு தேவைக்காக இந்த பாலத்தை கொண்டு வந்து இப்போ கொழுவினம் வந்து நாங்கள் அதை பார்க்கறதுக்காக தான் வந்து வந்திருக்கிறோம். அது வந்து உண்மையிலேயும் பெரிய சந்தோஷம்.
இந்த டைம்ல? அவைக்கு என்ன சொல்ல போறீங்க?
அவைக்கு மிக மிக நன்றி. எங்களோட மக்கள் சார்பாக, எங்களோட இலங்கை மக்கள் சார்பாக, எங்களோட இந்த இந்த மா kilinochchi மாவட்ட மக்கள் சார்பாக நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ஓகே,
நன்றி சொல்கிறோம். என்ன என்ன சொன்னால் எங்களுக்கு இவ்வளோ ஒரு அவசர தேவைக்காக அவசர பாலம் இது, ஒரு மொபைல் கொண்டு தெரிஞ்சு போடுற பாலம் இது. எங்களை நிரந்தர பாலம் போடும் வரைக்கும் இந்த பாலம் இங்கே இருக்கும். இந்த பாலத்துக்கு கொண்டு வந்து எங்களுக்கு இந்த உதவி செய்வதற்கு இந்திய இராணுவம் அத்த அவ்வளோ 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 பேருக்கும் நன்றி நன்றியை தெரி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மனமார்ந்த நன்றிகள். நன்றி. ஓகே, இது பாருங்க, இந்த பாலத்துக்குள்ள போனா அப்படிதான் பாருங்க, பெரிய பெரிய இரும்புகள்லாம் அப்படி எல்லாம் சேர்ந்து தூக்கி போடுற பார்க்கக்கூடியதா இருக்கும்.
நன்றி.
வெள்ளத்தின் போது அரிக்கப்பட்ட மண் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல்ல பாருங்க எப்படி கடற்கரையில் இருக்க மாதிரி வந்து சேர்ந்துருக்குது மண். இங்க பாருங்க எப்படி இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா தமிழ் ஆக்களோட உறவாடி கொண்டு தான் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க.
எடுங்க, இவங்களை எடுத்தோம்னா வாழ்க்கையில.
வந்துட்டு போயிடுறாங்க நிறைய பேர். இது Ilangai R D A road development association. ராணுவ வீரர்கள் இந்த இடத்துல வேலை செஞ்சுக்கிறாங்க. பாருங்க, எல்லாம் வேலை செய்து போட்டு டீ குடிச்சு கொண்டிருக்காங்க.
சாப்பிடுங்கோ.
Okay, thank you thank you.
என்ன சார்? அங்க இவ்வளவு தூரம் இருந்து இந்த இந்திய உறவுகள் இங்க நிற்கிறாங்க. பாலம் யாரும் கட்டி நீங்க வேலை செய்வீங்க.
நிச்சயமாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல எல்லாரும் தமிழ் இராணுவ வீரர்கள் இந்த இடத்துல இருந்து கொண்டிருக்காங்க. ஸோ உண்மையிலே ஒரு நல்ல ஒரு உறவு உறவு பாலம் என்று சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு எங்களோட கழித்து கொண்டிருக்கிற பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்க, கஷ்டப்பட்டு இந்த ஐயா போய் கொண்டிருக்கிறார். நல்ல பெரிய பெரிய இரும்புகள்லாம் எடுத்து இந்த இடத்துல அடிக்கொண்டிருக்கிறாங்க. சாமி வணக்கம். எல்லாம் தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கிறாங்க, மலையாளியும் இருக்கிறாங்க, ஹிந்தியும் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க.
ಈಗ ಒಂದು ಹತ್ತು ಕೊಟ್ಟು ಗಬ್ರಿ, ಇನ್ನು ಅರ್ಧ ತುಂಬೈತೆ ಟೈಪ್ ಇರೋದು.
ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பரந்தன் ஏ முப்பத்தஞ்சு வீதியில் kandawalai பாலத்தின் வேலை செய்கிறதுக்காக இந்தியாவிலேருந்து ஆர்மி வந்திருக்கிறாங்க. ஸோ அவர் இராணுவம் வந்திருக்கிறாங்க. ஸோ இவங்களோட வேலை திட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறார். சார் வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார், இந்த இடத்துல இந்த வேலை இன்றைக்கு எந்த மாதிரியான ஏற்பாடு செய்திருக்கிறீங்க, எவ்வளோ நாளில் முடியும்?
இது இதுக்கு முன்னாடி போட்ட பிரிட்ஜு உங்களுக்கு தெரியும், போயிருக்குது.
ஆ ம்
இப்போ அது பதிலாக நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்து உங்களுக்கு உதவி செஞ்சு உங்களுக்காக நாங்கள் ஒரு bridge போட்டு கொடுத்துட்டு உங்கள் மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு நாங்கள் வந்தோம்.
ம் ம்
எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது. நாங்கள் உங்கள் ஹெல்ப்பிங் வந்ததுக்கு.
ம் எல்லாரும் தமிழ் பேசக்கூடிய இராணுவ வீரர்களாக இருக்காங்க.
எல்லாமே தமிழ் பேசுகிற நான் இது.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் கர்நாடகா இருந்து இருக்குது.
கர்நா Karnataka.
ஆ
Okay sir, thank you. அப்போ மற்றபடி இப்போ இங்கே வரும்போது உங்களுக்கு என்ன என்ன மாதிரியான சிக்கல்களை முகம் கொடுத்துட்ருக்கீங்க?
என்ன
ஏதாவது சிக்கல்களை முகம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
சிக்கல் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை.
அப்படியெல்லாம் கொண்டு இல்லை.
ஆ நம்ம எல்லாம் கவர்மெண்ட், உங்கள் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டும் ஹெல்ப் பண்ணுது, நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் ஹெல்ப் பண்ணுது. ரெண்டு கவர்மெண்ட் சேர்ந்து இந்த டாஸ்க் முடிக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
ஓகே, thank you sir. எங்களுடைய இலங்கை மக்கள் சார்பாக உங்களோட இராணுவ எல்லாருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you.
நன்றி. ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் kandawalai பாலத்துக்கு பக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இங்கே பால வேலை நடந்து கொண்டிருக்குது. இந்த வேலை செய்வதற்காக இந்தியாவிலிருந்து இராணுவங்கள் இறக்கப்பட்டு அவர்களுடைய முழு ஒத்துழைப்புடன் இந்த பாலம் வந்து கட்டுறதுக்கான தயார் நிலையில் இருக்கிறாங்க. இதில் அவர்கள் என்னென்ன வேலை செஞ்சு கொடுக்காங்க, அவர்கள் எப்படி மொழிகளை பேசுகிறாங்க, எப்படி இந்த இடத்துல இருக்கிறாங்க, இது தொடர்பான எல்லா விடயங்களையும் நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இதில் முக்கியமாக அவர்கள் பெரிய பெரிய இரும்புகள்லாம் இராணுவமே அப்படி கையால் தூக்கி கொண்டு வந்து வைக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். கிராண்ட் உதவியுடன் இந்த மாதிரியான விஷயங்களோட இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்குள்ள இந்த பாலங்கள் நிறைவு பெறும் என்று சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.